நிர்வாகம் தலையிட்டு இதை நான் பல முறை மண்டல கூட்டத்துல இதை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரும் அதற்கு சிரமம் எடுத்து செய்வதாக எனக்கு தெரியவில்லை. எனவே இதை மன்றத்தில் தெரிவித்தால் மட்டுமே அதற்கு ஒரு விடை கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு இங்கே அந்த வேலையை செய்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எஸ்ஏவி கன்ஸ்ட்ரக்ஷன் இவர்கள் தொண்ணூறு சதவீத வேலையை முடித்து விட்டார்கள். ஆனால் பத்து சதவீத வேலைகளை பாக்கி வைத்து, அதிலும் குறிப்பாக ஒரு தெருவில முக்காவாசி ரோட போட்டுட்டு மீதி கால்வாசி ரோடு அப்படியே வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்ப நம்ம வேலை செஞ்சும் மக்களிடத்துல ஒரு கெட்ட பெயர் வாங்கக்கூடிய அளவுல இருக்கின்றோம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அடிப்படையில அன்றாடம் பணி செய்து கொண்டிருக்கின்றார். எனவே அவருக்கு நல்ல பெயரை ஈட்டித்தர வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தோடு நாங்கள் எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இதற்கு தயவு கூர்ந்து நீங்கள் இதை கவனத்தில் கொண்டு இதை சரி செய்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஹயக்ரீவர் கன்ஸ்ட்ரக்ஷன் இவர்களும் தார் சாலையை அமைப்பதற்கு உடனடியாக வருகின்றார்கள். வெங்கட்ராமன் தெருவில பால் மார்க்கெட் அருகிலே இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் தெருவில கான்கிரீட் சாலையை அமைப்பதற்கு வந்தார்கள். இரண்டு தெருக்களை போட்டார்கள். அன்று போனவர்கள் தான் இன்னும் ஒன்றரை மாதம் ஆகின்றது, இன்னும் வரவில்லை. அதே போன்று அவரிடத்துல கான்கிரீட் சாலையை அமைக்கின்ற பொழுது சில சில அந்த கால்வாய்களை சாக்கடைகளை சரி செய்து தர வேண்டும், அந்த கல்வெட்டுகளை சரி செய்து தர வேண்டும் என்று அவரிடத்துல கோரிக்கையாக வைக்கின்றோம். ஆனால் அவர்கள் செய்ய மறுக்கின்றார்கள். அதற்கான அதை உண்டான அதிகாரியிடத்திலும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஆனால் இன்று வரை அதை செய்ய மறுக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு காரியத்தை செய்கின்றோம் என்று சொன்னால் நூறு சதவீதம் செய்ய முடியும் என்று சொன்னால் அதை தொட வேண்டும், இல்லை என்றால் அதை விட்டுவிட வேண்டும். மக்களிடத்துல செய்தும் கெட்ட பெயர் எடுக்கின்ற அளவுக்கு இருக்கின்றது, முகம் சுளிக்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. இன்னும் நான்கு ஐந்து மாத மாதத்திலே தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்திலே டிசம்பர் ஜனவரி மாதங்களிலே உங்களிடத்திலே கோரிக்கையை வைத்தோம் என்று சொன்னால் நிச்சயம் அதை செய்து தர போவதில்லை என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே இருக்கக்கூடிய இந்த நான்கு மாதத்திலே இதை துரிதப்படுத்தி நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த மன்றத்திலே நான் இதை குறிப்பிடுகின்றேன். அதே போன்று பாதாள சாக்கடை திட்டத்தில என்னுடைய வாழ்க்கை பாதாள சாக்கடை திட்டம் செய்தார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையில சிதலமடைந்த சாலைகளை, தெருக்களில இருக்கக்கூடிய அந்த சாலைகளை மேம்படுத்தி தந்தார்கள். ஆனால் அதை தரமாக செய்து தராமல் இன்று வரை அதை ரீஸ்டோர் பண்ணாமல் இருக்கின்றார்கள். பல முறை நான் செயற்பொறியாளரிடத்துல இதை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன். அவர்களும் வந்தார்கள், சென்றார்கள். ஆனால் இன்று வரை அதற்கு விடை கிடைக்கவில்லை என்பதை இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று என்னுடைய வார்டில சந்தப்பேட்டை மெயின் ரோட்ல ஒரு மினி ஹாஸ்பிட்டல் நம்முடைய தமிழகத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைக்கிறார் திறந்து வைத்தார். அந்த ஆஸ்பத்திரிக்கு காம்பவுண்ட் வசதி செய்து தர வேண்டும். அதை செய்து தரவில்லை என்று சொன்னால் சமூக விரோதிகள் உள்ளே சென்று நடமாடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்ற அந்த காரணத்தால் இதை வலியுறுத்தி சொல்லுகின்றேன். அதே போன்று பால் மார்க்கெட் அருகில அந்த சுகாதார நிலையம் விரிவுபடுத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டடத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய அந்த கட்டடத்திற்கும் காம்பவுண்ட் சுவர் தேவை என்பதை ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கின்றேன். எனவே அதையும் கவனத்தில் கொண்டு நீங்கள் செய்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, அதே போன்று நரசிம்மன் சாலையில மாநகராட்சியில துவக்கப்பள்ளி இருக்கின்றது. அந்த துவக்கப்பள்ளி கட்டிடத்தில சத்துணவு சமையல் அறை கட்டி முடித்திருக்கின்றார்கள். இந்த தீர்மானத்திலே கூட சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்கள் தான் ஏதோ செய்த அந்த வேலைகளுக்கு கட்டுப்படி ஆகாமல் இன்னும் மீதமுள்ள தொகையை வேண்டும் என்ற ஒரு மூன்று நான்கு லட்சம் கேட்டு அந்த தீர்மானத்தில் இருக்கின்றது. அது மாநகராட்சியினுடைய கையில் இருக்கின்றது. எனவே அதற்குள் நான் செல்லவில்லை. ஆனால் அந்த கட்டடத்தினை சமையலறை கட்டுகின்ற பொழுது நான் அந்த ஆழ்துளை கிணறு தேவை என்பதை ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கின்றேன். ஆனால் அந்த ஆழ்துளை கிணறு இன்று வரை அமைக்கப்படவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று நம்முடைய பால் மார்க்கெட் அருகில, கூட்ஷெட் அருகில ஹைவே சாலை பாதாள சாக்கடை திட்டத்தின் அடிப்படையில, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் அடிப்படையில அந்த சாலையை மேம்படுத்தியிருக்கின்றீர்கள். அந்த சாலையை மேம்படுத்தி அந்த இடத்தில் கூட்ஷெட் அருகில பாதாள சாக்கடை திட்டத்தினுடைய அந்த மேல் மூடி மூடி உடைந்திருக்கின்றது என்பதை ஏற்கனவே நான் ஆணையாளர் அவர்களுக்கும் வாட்ஸ்அப்ல தெரிவித்திருக்கின்றேன். அதே போன்று செயற்பொறியாளர் ஏஇ என்று அனைத்து அதிகாரிகளிடத்திலும் தெரிவித்திருக்கின்றேன். நான் தெரிவித்து இன்று ஒன்றரை மாதம் ஆகின்றது. இதுவரை அந்த மூடியை சரி செய்யவில்லை. நான் இதை குறையாக சொல்லவில்லை. அதிகம் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய அந்த நில அந்த இடம், அதிலும் குறிப்பாக அந்த இடத்துல ஒரு இருள் சூழ்ந்த இடம் இடமாக இருக்கின்றது. ஏதாவது ஆபத்து விளைவிப்பதற்கு முன்பாகவே அதை சரி செய்து தந்தோம் என்று சொன்னால் ஒரு நல்ல பெயருக்கு ஆளாகும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தருவீர்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு உங்களிடத்துல இந்த கோரிக்கைகளை வைத்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.